விஜயோட கடைசி படம் அது ஒரு மாசான கலெக்ஷனை வந்து எதிர்பார்க்குறாங்க முதல் நாள் ஒம்பதாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா தாண்டி ஒரு கலெக்ஷனை வேர்ல்டு வைடு வந்து இந்த ஜனநாயகம் டீம் வந்து எதிர்பார்க்குறாங்க இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த படம் வந்தால் தான் அது யாரையோ வந்து குறிக்கிற மாதிரி குறியீடோட அந்த கதாபாத்திரம் அமைக்கப்பட்டிருக்கு அந்த கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து ரொம்ப எக்ஸலெண்ட்டாக பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு அது ஒரு பெரிய மைலேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இதில் பதினாலு தான் வரதாக இருந்த பராசக்தி இப்போ வந்து ஜனவரி பத்தே வருதுன்னு சொல்லும்போது ஸ்கிரீன்ஸ் வந்து முதல் நாள் சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜ் பிரபு சார் நம்மளோட என்னஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் ஜனநாயகன் திரைப்படம் வந்து வெளியாக போகுது இந்த நிலைமையில் வந்து ஜனநாயகன் படம் பார்த்த சில பேர் வந்து சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க வெளில வந்து இப்போ இந்த படம் வந்து பிஸ்னஸ் எவ்வளோ சார் நடந்தது இந்த படத்துடைய ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது ஃபர்ஸ்ட்டு இந்த படம் வந்து எப்படி வந்திருக்கு சார் ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு விஜயோட கடைசி படங்கிறதுனால அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு விஜயோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க அதனோடய பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க இப்போ டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஸோ வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க சில மாதங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க அமேசான் ப்ரை ப்ரைமில் உடைய டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க சேட்டலைட் ரைட்ஸ் வந்து ரொம்ப நாளாவே ஃபைனலைஸ் ஆகாமல் இருந்துச்சு நிறையா இவங்க வாங்குவாங்களோ விஜய் டிவி வாங்குவாங்களோ சன் டிவி வாங்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய டிபேட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா ஜி தமிழ் வந்து சேட்டலைட் ரைட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து சேட்டலைட் ரைட்ஸை வாங்கியிருக்காங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டு உரிமை அது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தனி விநியோகத்தை கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவற்றிருந்து மறுபடியும் திரும்பி வாங்கி அதை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க எல்லா ஏரியாவுமே பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க முதல்ல வந்து அந்த தனி விநியோகத்தர் வாங்கினப்ப பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு தான் அவர் வந்து எஸ்டிமேட் கொடுத்துருந்தாரு அந்த அந்த விலைக்கு தான் வாங்கியிருந்தார் இப்போ பிரித்து பிரித்து விற்றதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு பத்து கோடி ரூபா வந்திருக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு வந்து தமிழ்நாடோடைய டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் வியாபாரமாக இருக்குது ஸோ இப்போ வந்து ப்ரீ புக்கிங் ப்ரீ புக்கிங் பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க அமெரிக்காவில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் சேல்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது ஒரு இரநூறு லொக்கேஷன்ஸில் வந்து இந்த இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க ஸோ எல்லா இடங்குமே ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரீமியர் ஷோ ப்ரீமியம் ப்ரீமியர் ஷோ ப்ரீ புக்கிங் ப்ரீமியர் ஷோக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ வந்து ராஜா சாப்புங்கிற படம் பிரபாஸோட படமும் அதே தேதியில் வரதுனால அதனுடைய ப்ரீ புக்கிங்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்கு ஸோ இந்த ப்ரீ புக்கிங்லேயே வந்து ஜனநாயகன் வந்து இது வரைக்கும் அந்த ஓப்பனிங் ஷோலாம் இருக்கு பார்த்தீங்களா ஃபர்ஸ்டே ஷோலாம் ஃபுல்லாயிருச்சு பன்னெண்டாயிரம் டிக்கெட் வந்து விற்றுக்கு யூகேலையும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது யுஎஸ்ஏலையும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது ஆஸ்திரேலியா இன்னும் பல கண்ட்ரீல்ஸ் வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது ஸோ மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மாலிக் வாங்கியிருக்காரு அது வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் ஏன்னா அங்கே வந்து ஆடியோ ரிலீஸ் வந்து நடக்க போகிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக பெரிய ப்ரொமோஷனாக மாறிடும் ஸோ எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா ப்ரீ புக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க அந்த ஒம்பது அந்த ஒம்பதாம் தேதி ஸ்பெஷல் ஷோ கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிட்டுருக்காங்க அது ஒர்க்கிங் டே வெள்ளிக்கிழமையில வருது பட் இருந்தாலும் வந்து ஸ்பெஷல் ஷோ கிடைக்குமா அப்படின்னு ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு ஸோ ஏன்னா பண்டிகை நெருங்கிருச்சு இப்போ வந்து பொங்கல் நெருக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஜனநாயகன் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய ஃபீவர் சொல்லுவாங்கல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆக போதுனா அந்த ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்க போது பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க முன்னூறு கோடி ரூபாய்க்கு பண்ண பட்ஜெட்டு கிட்டத்தட்ட பிஸ்னஸ் வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அதையும் மீறின ஒரு கலெக்ஷன் நிச்சயமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க காரணம் என்னன்னா இது விஜயோட கடைசி படம் அது ஒரு மாசான கலெக்ஷனை வந்து எதிர்பார்க்குறாங்க முதல் நாள் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா தாண்டி ஒரு கலெக்ஷனை வேர்ல்டு வைடு வந்து இந்த ஜனநாயகம் டீம் வந்து எதிர்பார்க்குறாங்க இதுக்கு முன்னாடி விஜயனோட படங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தி எல்லாம் ரீச் பண்ணிச்சு இது நூற்றி ஐம்பதை ரீச் தாண்டதுக்கு ரீச் பண்ணுறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து ட்ரை இருக்காங்க அதனாலே அதை அதுக்காண்டி எல்லோ ப்ரொமோஷன்ஸையும் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வேறு ஒரு பணம் வருது அது எல்லாருக்குமே தெரியும் பராசக்தி வருது பராசக்தி வந்து பத்தாம் தேதி வரப்போகிறதா சொல்கிறாங்க இன்னும் அந்த நிறுவனம் வந்து இது அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணலை இருந்தாலும் ஜனவரி பதினாலு தான் வரதா இருந்த பராசக்தி இப்போ வந்து ஜனவரி பத்தே வருதுன்னு சொல்லும்போது ஸ்க்ரீன்ஸ் வந்து முதல் ஜ ஜனநாயகனுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஸ் வந்து ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் இருக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன் இருக்குன்னா அதில் வந்து தகுதியான ஸ்க்ரீன்ஸ்னு பார்த்திங்கன்னா புதுப்படம் த திரையிறதுக்கு தகுதியான ஸ்க்ரீன்ஸ்னால் ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் இருக்கு அந்த ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆக போகுது அடுத்த நாள் ஒருவேளை அந்த பராசக்தி வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா ஸ்கிரீன்ஸ் வந்து அடுத்த நாளே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ வந்து ஜனநாயகனுக்கு ரெண்டு ஷோ வந்து பராசக்திக்கு பராசக்திக்கு ஒரு தேட்டரில் வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன் கொடுத்துருந்தாங்கன்னா ஜனந ஜனநாயகனுக்கு வந்து சின்ன ஸ்க்ரீன் இருக்கும் ஜனநாயகனுக்கு பெரிய ஸ்கிரீன் இருந்தால் பராசக்தி பராசக்திக்கு சின்ன ஸ்கிரீன் இருக்கும் இப்படி வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அது போகும் ஒருவேளை வந்து பராசக்தி பத்தாம் தேதிக்கு வராமல் பதினாலாம் தேதி வந்துச்சுன்னா ஜனநாயகன் ஒரு அஞ்சு நாள் கலெக்ஷன் இருக்குது பார்த்திங்களா அது மிகப்பெரிய கலெக்ஷனாக இருக்கும் அது ஒரு பேங்கிங் கலெக்ஷனாக இருக்கும் இது வந்து ஜனநாயகன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் குரூ இன்னும் நிறைய வெளியில் தெரியாமே தான் இருக்குது யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க ஸ்பெஷலாக வந்து இதில் நிறைய கேமியோலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அது என்ன சார் டீட்டெயில் அதாவது இந்த இந்த படம் வந்து ஜனநாயகன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஆர்ஜே பாலாஜி கிட்ட ஒரு கதை கேட்டிருந்தார் ஆர்ஜே பாலாஜி விஜய்கிட்ட சொன்ன கதை விஜய்க்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அதாவது வந்து ஆல்ரெடி எல்கேஜின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் அது ஒரு மாதிரி பொலிட்டிக்கல் சட்டையரில் அந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த நேரத்தில் அது பெருசாக பேசப்பட்டது அதனால் ஆர்ஜே பாலாஜியோடு சேர்ந்து பண்ணால் ஒரு காமெடியோடு கலந்த ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் மூவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கதை கேட்டிருந்தார் ஆர்ஜே பாலாஜி சொன்ன கதையுமே வந்து விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆனாலும் பார்த்திங்கன்னா அதே காலகட்டங்களில் வந்து ஹெச்வினோத் வந்து ஒரு கதை சொல்லியிருந்தார் ஹெச் வினோத் சொன்ன கதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கதையாக இருந்துச்சு ரொம்ப மாசான கதையாக இருந்துச்சு விஜய்க்கு ரொம்ப அந்த கதையை பிடிச்சிருந்துச்சு ஸோ ஹெச்வினோத்தோடு ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்காங்க இல்லையா அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸை விஜய் அப்ரோச் பண்ணி நீங்கள் என்ன சம்பளம் கேட்டாலும் தரோம் எத்தனை கோடி ரூபா வேணாலும் தரோம் இந்த கடைசி படத்தை எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க ஸோ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு சொல்கிறது சொல்கிறதுக்காண்டி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் படம் பண்ணலான்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட விஜய் அட்வான்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்குது அந்த படத்தை இப்போ டேரக்ட் பண்ண அந்த டேரக்ட்ரு அவர் பேர் பார்த்தீங்கன்னா அனில் ரவி புடி கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது அந்த கதையை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் வந்து அந்த டேரக்டர்கிட்ட வந்து கதையை கேட்குறாரு அனில் ரவி புடிங்கிறவர்கிட்ட வந்து கதையை கேட்குறாரு அவர் ஒரு அருமையான ஒரு கதை சொல்கிறாரு ஸ்கிரிப்ட் ஒன்று சொல்கிறாரு இருந்தாலும் விஜய் வந்து இந்த பகவந்த் கேசரி படத்தை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு அவர்கிட்ட ஓ தாராளமாக பார்க்கலாம் அப்படின் போது அந்த படத்தை வந்து போய் விஜய் பார்க்கறாரு அந்த படத்தை பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிச்ச போகுது பாலையா வந்து நடிச்சிருந்தாரு அந்த படம் வந்து ஒரு குட் டச் பேட் டச் அதை பற்றின கதை அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலாக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் Mini-la. இப்போ ஸ்ரீலீலாவை மையப்படுத்தி தான் அந்த கதையே ட்ராவல் ஆகும் ஸ்ரீலீலாக்காண்டி தான் பாலையா வந்து ஃபைட் பண்ணி ஆக்ஷன் பண்ணி அந்த அந்த கதையில் ட்ராவல் பண்ணுவார் ஸோ அந்த அந்த கதை வந்து விஜய்க்கு ரொம்ப பிடிச்சதுனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரெண்டுக்கு மூணு தடவை போட்டு பார்க்குறாரு போட்டு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வராரு என்னென்னா இந்த இந்த கதை இந்த படத்தையே நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறார் காரணம் என்னென்னா அன்னைக்கு வந்து அந்த பகவந்த் கேசரி படம் வந்து அறுபத்தஞ்சு கோடியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அது கலெக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா இரநூறு கோடியும் தாண்டி கலெக்ட் பண்ணிச்சு ஒரு மாசான மேசிவான ஹிட் ஒரு அறுபத்தி கோடி ரூபாவில் ப்ரொடக்ஷன் பண்ணி இரநூறு கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணிருக்க போது ஆந்திராவில் ஒரு பெரிய ஹிட் படம் பகவந்த் கேசரி ஸோ அந்த படத்திலே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சொல்கிறாரு இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சொல்கிறாங்க ஓகே சார் அந்த கதையை நம்ம வாங்கி பண்ணலாம் நம்ம வந்து இந்த ம அனில் ரவி புடியே டேரக்டராக போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை அணில் ரவி புடி வந்து தெலுங்கு படம் பண்ணியிருக்கிறாரு நான் ஏற்கனவே வந்து ஒரு தெலுங்கு டேரக்டரோட ஒர்க் பண்ணேன் வாரிசு படம் அது பெரிய சக்ஸஸ் இல்லாமல் போச்சு அதனால் தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஒன்று ஒரு பல்ஸ் இருக்குது அந்த தமிழ் ஆடியன்ஸ் பல்ஸோடு வந்து இந்த படத்தை வந்து பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்வினோத்தை வந்து சிவாஸ் பண்ணுறாரு ஏற்கனவே ஹெச் வினோட ஒரு அதை கேட்டிருந்தார் ஆனால் ஹெச் வினோத் இதுக்கு டேரக்ட் பண்ணால் நல்லாயிருக்குங்கிற அபிப்பிராயத்தை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸில் வந்து விஜய் சொல்கிறாரு ஹெச் ஏன் வந்து ரீமேக் படத்துக்கு வந்து விஜய் செலக்ட் பண்ணார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நேர்கொண்ட பார்வை பண்ணார் இல்லையா அந்த படம் பிங்க்கோட ரீமேக்கு அந்த படமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பார் பிங்க்குக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேறு மாதிரி பண்ணியிருப்பார் ஸோ இது வந்து ஒரு மாஸ்டான ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும் அதை ஹெச் வினோத் டேரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லும்போது ஹெச் வினோத் டேரக்ட் பண்ண படங்கள்லாம் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு ஓகே சார் ஹெச் வினோத்தே டேரக்டாக கமிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து ஹெச்வினோத்தை டைரக்டரை கமிட் பண்ணுறாங்க ஹெச் விநோத் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதையில் நிறைய மாற்றங்கள் ஹெச் வினாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல நல்ல படங்கள் எடுப்பார் அந்த துணிவு படம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஒரு கதை எடுத்துக்கிட்டாருன்னா அதை நேர்த்தியாக சொல்லக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு இயக்குனர் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் படம் பண்ணுவார் இதுக்கு முன்னாடி அஜித்தோடய மூணு படம் பண்ணியிருக்காரு விஜய் ஒரு கமர்ஷியல் ஸ்டார்னு ஒன்று ஸ்டார்னு தெரியும் போது அவருடைய கமர்ஷியல் வேல்யூ என்னங்கிற தெரிஞ்சு வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு ஸோ மொத்தத்தில் இந்த இந்த படம் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த படமே வந்து ஒரு நேர்த்தியான ஒரு தேர்வுக்கு அப்புறம் தான் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க விஜயோட வந்து பூஜா ஹெட்டை வந்து ஹீரோயினா நடிக்கிறாங்க மமிதா பைஜி நடிக்கிறாங்க மமிதா பைஜி தான் அந்த ஸ்ரீலீலாவில் தெலுங்கில் நடிச்சிருந்தாங்க லீலா அவங்களுடைய கேரக்டர் மமிதா பைஜி தான் நடிக்கிறாங்க இந்த இந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் சொல்றாங்க அது என்னன்னா பிரகாஷ்ராஜோட கதாபாத்திரம் பிரகாஷ்ராஜோட கதாபாத்திரத்தை டீ கோட் பண்ணி பேசுகிறாங்க இது வந்து அந்த படம் இதுக்கு முன்னாடி i அந்த பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த படம் வந்தால் தான் அது யாரையோ வந்து குறிக்கிற மாதிரி குறியீடோடு அந்த கதாபாத்திரம் அமைக்கப்பட்டிருக்கு அந்த கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து ரொம்ப எக்ஸலெண்ட்டாக பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு அது ஒரு பெரிய மைலேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாபி டியோல் இருக்கார் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவன் மேனன் இருக்கார் விஜய் படத்தில் நடித்த வேறு விஜய் படத்தை டைரக்ட் பண்ண வேறு சில இயக்குநர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது இது இதெல்லாம் மீறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாமணி இதில் நடிக்கிறாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் டாக்டர் இருக்காங்கல்ல சுதிஹாசன் சுருதிஹாசன் இந்த படத்தில் வந்து மூணு நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து ஒரு ஒரு பாட்டு பாடி கொடுத்தாங்களா இல்லை வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்களா இல்லை ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்களா இது எல்லாமே மொத்தத்தில் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க சுதிகாசனுமே இந்த படத்தில் பங்களிப்பு பண்ணியிருக்காங்க ஸோ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அனிருத் வந்து எல்லா பாடலையும் வெற்றி பாடலாம் கொடுக்கக்கூடிய இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்னுடைய பல்ஸ் தெரிஞ்ச ஒரு மியூசிக் டேரக்டர் அவருடைய மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா அந்த மியூசிக் ஒர்க் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டார் இப்போ ஃபைனல் பிஜிஎம் ஃபைனல் ரீ கார்டிங்லாம் அனிருத் வந்து ஃபைனல் பண்ணிட்டார் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பார்த்தாங்க அதாவது வந்து விஜய் வந்து அனிருத்தோட மியூசிக் போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி படத்தை பார்த்தாரு ஒரு டம்மி மியூசிக்லாம் சேர்த்து போடுவாங்க அப்போ வந்து இந்த மாதிரி அதாவது வந்து ஒரு ஒரு கோர்வையா அந்த படம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காண்டி சில மியூசிக்லாம் சேர்ப்பாங்க அப்படி சேர்த்து பார்த்ததுல பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சி போச்சு விஜய் வந்து என்ன நினைக்கிறாருன்னா படம் சூப்பரா இருக்கு நினைச்ச மாதிரி வந்திருக்கு நம்ம அதுல விஜய் அரசியல் பேசியிருக்காரு அதனால் வந்து இது மசாலா படம் அது வந்து விஜய்க்கான படம் ஆனால் அதில் விஜய் அரசியல் பேசியிருக்காரு அந்த எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ண ஆயிருக்குன்னு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குன்னு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு விஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு இருந்தாலும் விஜய்க்கு வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குது பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கதையை கேட்பார் கதையை கேட்டுட்டு கதை நல்லா இருக்குன்னு சொன்னால் டேரக்ட் சொன்னது நடிச்சு கொடுப்பாரு சில சில சஜஷன்ஸ் வந்து இருந்தால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்லுவார் ஆனால் இந்த படம் தான் பொறுத்த வரைக்கும் விஜயே வந்து எடிட்டிங்கில் போய் உட்காந்துருக்காரு எடிட்டிங்கில் போய் உட்காந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் எல்லாம் சே சொல்லு சொல்லி சேர்க்க சொல்லி சொல்லியிருக்காரு இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து காட்சிகள் சேர்த்துருக்காங்க மாண்டேஜ் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த அரசியலுக்கு விஜய் வர்றதுனால அது அது ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி சில காட்சிகளில் வந்து அந்த மாண்டேஸ்வர் சேர்த்துருக்காங்க நம்ம பாடல்கள்லையும் சேர்த்துருக்காங்க ஸோ இந்த ப இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இது ஒரு மாஸ் ஹிட் ஆக்கணும் அப்படின்னு விஜய் பிளான் பண்ணி இது பண்ணியிருக்காரு இந்த ஃபுட்டேஜ் எவ்வளோ வருது அப்படின்னா மொத்தமாக வந்து நீ படத்தை முடித்து பார்த்தா மூணு மணி நேரம் ஆறு நிமிஷம் வந்து ஃபுட்டேஜ் வந்து கம்மிட் பண்ணி ஃபைனல் பண்ணியிருக்காங்க அதாவது சென்சாருக்கு போகிற ஃபுட்டேஜ் வந்து மூணு மணி நேரம் ஆறு நிமிஷம் ஸோ மூணு மணி நேரம் ஆறு நிமிஷம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது கொஞ்சம் கம்மி பண்ணலாமா அப்படி அப்படின்னு சின்ன சின்ன வேலைகள் அதாவது எதாவது பண்ணி கொஞ்சம் ஃபுட்டேஜை குறைக்க முடியுமா இன்னும் விறுவிறுப்பாக மாற்ற முடியுமா ஆல்ரெடி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது கொஞ்சம் ஃபுட்டேஜ் ஜாஸ்தியாக இருந்தால் எப்போவுமே மைனஸாக இருக்கும் அதனால் ஃபுட்டேஜை குறைக்க முடியலமா முடியுமா அப்படிங்கிறதுக்கு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் இவ்வளோ ஃபுட்டேஜ் வந்து ஜாஸ்தியாக ஆனதுக்கு ஒரு காரணம் இருக்குது அது என்ன அப்படின்னா விஜய் அறுபத்தி ஒம்போது படம் நடிச்சிருக்காருல்ல அதனுடைய தொகுப்புன்னு சொல்லுவாங்க அதாவது வந்து ட்ரிபியூட் ட்ரிபியூட் வீடியோ அது விஜயனுடைய முதல் படத்துலேருந்து அதில் உள்ள ப அறுபத்தி படம் வரைக்கும் அவர் நடித்த பஞ்சு டைலாக் பாட்டு டான்ஸு ஆக்டன் சீக்வன்சஸ்ஸு அவரோட லுக்கு வாக்கு ஸ்டைலு எல்லாத்தையும் ரொம்ப ஸ்டைலிஷாக வந்து ஒரு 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 ட்ரிபியூட் வீடியோ ஒன்று கட் பண்ணியிருக்காங்க அந்த அந்த ட்ரிபியூட் கட்டை வந்து பார்த்திங்கன்னா படம் முடிஞ்சோன்னே போடுறாங்க படம் அந்த ஜன ஜனநாயகன் படம் முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ட்ரிபியூட் கிட்டே போடுறாங்க அதுவே ஒரு பத்து நிமிஷம் வருதுங்கிறாங்க அதாவது ஆடியன்ஸுக்கு வந்து பெரிய என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும் ஒரு எப்படி சொல்கிறது விசில் அடிச்சு கிளாப் பண்ணி தேற்றி அதிர்ற மாதிரியான அந்த மூமெண்ட்டாக இருக்கும் அந்த பத்து நிமிஷம் வீடியோ அப்படின்னு சொல்றாங்க ஆறு நிமிஷத்துக்கு வந்திருக்கு ஓகே சார் இப்போ இதெல்லாம் வந்து இந்த படத்தை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துடைய ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு ஆடியோ லான்ச்சிலே இந்த ட்ரெய்லர் வரப்போதா இல்லை இந்த ட்ரெய்லர் வந்து தனியான போதா இல்லை ஆடியோ லான்ச்சுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க விஜய் கிளம்பிட்டாரா ஆடியோ லான்ச்சுக்கு இல்லை இல்லை விஜய்லாம் இன்னும் ஆடியோ லான்ச்சு கிளம்பல ஆடியோ லான்ச் வந்து இந்த டிசம்பர் இருபத்தி ஏழு மலேசியா நடக்க போகுது மிகப்பெரிய ஆசியாலே ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கிற ஸ்டேடியத்தை வந்து புக் பண்ணியிருக்காங்க மலேசியா உரிமையை வாங்கியிருக்கார் மாலிக்ங்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் மலேசியா உரிமையை வாங்கியிருக்கார் இவர் இதுக்கு முன்னாடி கூலி படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரமோஷன் பண்ணார் அது எல்லாருக்குமே தெரியும் அவர் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுவார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரொமோஷன் பண்ணுவார் அந்த வகையில் இந்த ஆடியோ லான்ச் நடத்துகிற பொறுப்பு வந்து மாளிகிட்ட தான் கொடுத்துருக்காங்க காரணம் என்ன அப்படின்னா மாளிக் வந்து மலேசியாவில் ஒரு பவர் சென்டராக இருக்கார் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறதுனால கரெக்டாக வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி அதாவது வந்து இந்த இந்த விழாவை எந்தவித அசம்பாவதும் இல்லாமல் எந்த சிக்கலும் பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுற பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் தான் மாளிகிட்ட கொடுத்துருக்காங்க இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த கூட்டம் வருது பார்த்தீங்களா அது எதாவது பிரச்சனை கிச்சனை ஏதாவது அசம்பாவிதுன்னா அது கலைஞ்சி போகிறதுக்கான எக்ஸிட் வழியிலேருந்து எல்லாமே வந்து பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க விஜயுடைய டீமே வந்து மலேசியாவில் இப்போ இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் வந்து மலேசியாவில் போய் இது எப்படி இந்த விழாவை நடத்துறது என்னென்ன நிகழ்ச்சிகள் எப்படி எப்படி ஆரம்பிக்க போகிறாங்க எப்படி எப்படி முடிக்க போகிறாங்க எவ்வளோ கூட்டம் வரப்போகுது எல்லாத்தையுமே பிளான் பண்ணியிருக்காங்க டிக்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு விற்றுருக்காங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த விஜய் உட்கார்ற முதல் வரிசையிலேருந்து ஒரு நாலு வருஷைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸ் மலேசியாவில் இருக்கிற பிரபலங்கள் பெரிய பிஸ்னஸ்மேன் பெரிய செல்வந்தர்கள் பெரிய அரசியல்வாதிகள் எல்லாருமே அதுக்கு வந்து பெரிய லெவலில் பெரிய லட்சக்கணக்கில் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அந்த அந்த விழாவுக்கு ஸோ மொத்தத்தில் ஒரு இந்த விழாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு அஞ்சு கோடி வந்து கனெக்ட் ஆகும் டிக்கெட்லே அப்படிங்கிறாங்க அதில் வந்து ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வந்து இந்த விழாக்கு செலவழிக்கிறாங்க எப்படின்னா போகிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா செவன் ஸ்டார் ஃபை அகாமடேஷன் போட்டிருக்காங்க ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் கிளாஸு எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸு இன்னும் அதைவிட பெரிய ஹையர் கிளாஸஸ் டிக்கெட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க இந்த இந்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இந்த குரூ ஜனநாயகன் குரூவே போகிறாங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஐபிஸு இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமான நடிகர்கள் பல மாநிலங்கள்லேருந்து தெலுங்கு கேரளா கர்நாடகா பாலிவுட்லேருந்து கூட முக்கியமான ஸ்டார்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க இவங்கெல்லாம் இந்த விழாவில் கலந்துப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஊடக நண்பர்கள் இருக்காங்கல்ல முக்கியமான ஊடக நண்பர்களுக்கும் இந்த விழாவில் அழைப்பு கொடுத்துருக்காங்க ஸோ மொத்தத்தில் இது ஒரு மிகப்பெரிய விழாவாக கிராண்டான விழாவாக நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே இந்த விழாவுக்கு போகிறாங்க அவங்களுக்குலாம் டிக்கெட் போட்டாச்சு செங்கோட்டையன் இந்த விழாவுக்கு போகிறாரு இன்னும் வந்து தாவேக்கா சார்ந்து பல பேர் இதுக்கு போகிறாங்க இது வந்து சினிமா விழா இது ஒரு ஆடியோ விழா அங்கே நடத்த போகிறது ஆனால் நிச்சயமாக அங்கே வி விஜய் வந்து அரசியல் கொஞ்சம் பேச தான் செய்வார் அதை தவிர்க்க முடியாது இருந்தாலும் மலேசியா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு நிபந்தனை ஒன்று திடீர்னு விதிச்சிருக்காங்க அது என்ன அப்படின்னா யாரும் வந்து தாவேக்கா கொடியை கட்டிட்டு வரதோ இல்லை வந்து தாவேக்காவுடைய எம்பளத்தோட டிஷர்ட் போட்டு வரதோ இல்லை வந்து அந்த தலையில் வந்து அந்த மாதிரி ரிப்பன் மாதிரி பேண்ட் மாதிரி கையில் பேண்ட் மாதிரி இந்த எப்படி சொல்றது கட்சியினுடைய பிரச்சாரம் மாதிரி கட்சி தொண்டர்கள்ங்கிற சாயலில் மாறி மாறி இந்த இந்த விழாவுக்கு வரக்கூடாது கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது கட்சி சார்ந்து எதுவுமே பயன்படுத்தக்கூடாது பேசவும் பேசவும் கூடாது இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் விழாவா இல்லாமல் சினிமா விழாவை மட்டும்தான் இருக்கணும் இதில் அரசியல் இருக்குங்கிற ஒரு தகவல் வந்து மலேசியன் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு அதனால தான் மலேசியா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு அம்சங்கள்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் கவனத்தில் கொண்டு சினிமா விழாக்கு கேட்டிருக்கீங்க சினிமா விழாவாக நடத்துங்க இது ஒரு ஆடியோ விழாங்றதுனால ஆடியோ விழாவாக நடத்துங்க நீங்கள் எவ்வளோ கிராமங்களும் நடத்துங்க ஆனால் ஆடியோ விழாவாக இருக்கணும் சினிமா விழாவாக இருக்கணும்னு சொல்லி கட்டளை இப்போ வந்து அந்த அதாவது இந்த கொடி எடுத்துகிட்டு போகிறது இந்த ஸ்டேடியத்தில் கொடி பிடிக்கிறது இது எல்லாமே அவாய்ட் அவங்க அந்த சம்பந்தப்பட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க இது இல்லாமல் அந்த ஆடிட்டோரியில் போவாங்கல்ல அதாவது வந்து இவங்க வந்து இவங்க சார்ந்தவங்களுக்கு வந்து கட்டளை கொடுத்துருவாங்க அங்கே வந்து பார்க்குற பப்ளிக்கை வந்து யாரும் தடுக்க முடியாது இல்லை அங்கே வந்து அது மலேசியன் கவர்மெண்ட் வந்து டேக் கேர் படிக்கிறாங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த கொடி மாறி இல்லை இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண போகிறாங்க ஸோ இந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபியூட் வீடியோ படத்தில் இருக்குதுன்னு சொன்னோம்ல இதை வந்து இந்த ஆடியோ லான்ச்லேயும் டெலிகாஸ்ட் பற்றி காட்ட போகிறாங்க ஒரு சின்ன ஒரு விழாக்கு ட்ரிபியூட்டாக இருக்க போகுது விஜய்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் கலந்துக்கிற கடைசி விழா சினிமா விழா அப்படின்னும்போது விஜய்க்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சினிமா துறையினர் மொத்தமும் இந்த டீமே சேர்ந்து ஒரு ஃபேர்வோல் மாதிரி வந்து இந்த விழாவை நடத்த போகிறாங்க கடைசியில் இந்த மு விழா முடியும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேர்வோல் மாதிரி நடத்த போகிறாங்க ஸோ மொத்தத்தில் இந்த விழா அப்படின்னும் போது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்டான விழாவாக பிளான் பண்ணியிருக்காங்க இந்த விழாவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக மாறும் மிகப்பெரிய ப்ரொமோஷனாக மாறும் ஸோ இந்த இந்த விழாவில் தான் வந்து ட்ரெய்லர் வந்து வெளியிட போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ இருக்குது ஸோ இந்த விழாவில் ட்ரெய்லரை வெளியிடலாமா அப்படின்னா இந்த விழாவில் ட்ரெயலரை வெளியிடலாம் அப்படிங்கிற யோசனைகளும் இருக்குது ஒரு பக்கம் இல்லை தனியாக ட்ரெயிலரை வெளியிடலாம் ஏன்னா இந்த விழாவோட அட்ராக்ஷன் அது அப்படியே இருக்கட்டும் ஆடியோ ரிலீஸாக இருக்கட்டும் ட்ரெயிலர் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு வெளியிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது ஸோ இதில் ட்ரெயலரை வெளியிடறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா வந்து நியூ இயர் அன்னைக்கு ஜனவரி ட்ரெய்லரை வெளியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த விழாவிலேருந்து எல்லா ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் ஆயிடுது சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்குற கேள்வி விஜய் ஃபேன்ஸ் இல்லாமல் காமன் ஃபேன்ஸ் கேட்குற கேள்வி ஜனநாயகனா இவருடைய கடைசி திரைப்படமாக அமைய போகிறதா இல்லை தொடர்ந்து நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யார் ஒரு மனசில் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவருடைய க்ளோஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி அந்த மாதிரி சர்க்கிள்லேருந்து இருந்து என்ன மாதிரியான தகவல்கள் வருது நான் கேள்விப்பட்ட வரையிலும் பார்த்திங்கன்னா விஜய் வந்து தொடர்ந்து சினிமாவில் நடிப்பார்னு தான் சொல்கிறாங்க விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவை நேசித்து சினிமாவுக்கு வந்தவர் சினிமா லவ்வர் விஜய் அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷத்தில் இவ்வளோ பெரிய உச்சத்தையும் இவ்வளோ பெரிய உயரத்தையும் வந்து விஜய் விஜயால் தொட முடிஞ்சது அப்படின்னா அவர் சினிமாவை நேசிச்சதுனால தான் அவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்க விஜய் கிடச்சிச்சு ஸோ அப்படி இருக்கும்போது சினி விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததினால சினிமாலேருந்து முழுசாக வெளியில் போகமாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து விஜய் வெற்றி பெற்றாலும் அரசியலும் செய்வார் தொடர்ந்து சினிமாலையும் நடிப்பார்னு சொல்கிறாங்க இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாணம் வந்து அரசியலில் வெற்றி பெற்றார் துணை முதல்வராக இருக்கார் ஆனால் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார் அந்த மாதிரி வந்து விஜயும் தொடர்ந்து நடிப்பார்னு சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் விஜய்க்கு வெற்றி கிடைக்காட்ட கூட விஜய் வந்து சினிமாலையும் நடிப்பார் அரசியலையும் தொடர்ந்து பயணிப்பார்னு சொல்கிறாங்க ஸோ விஜய்க்கு இது கடைசி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை இல்லை நிச்சயமாக மறுபடியும் விஜய் சினிமாவில் நடிப்பார் ஏன்னா இதே தான் மமிதா பாய்ஜி சில நாட்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்ககிட்ட சொன்னது அதனால தான் நான் கேட்டேன் நான் சரி ஓகே சார் பல தகவல்களில் வந்து வெளியே வந்தது இப்போ நீங்கள் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம் நன்றி சார் நன்றி